அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். அல்லாஹுவின் பாதையில் புழுதி படிந்த ஓர் அடியானின் இரு பாதங்களையும் நரக நெருப்பு தீண்டாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துர் ரஹ்மான் இப்னு ஜப்ர் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் இரண்டாயிரத்து எண்ணூற்று பதினொன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பாதையில் புழுதி படிந்த பாதங்களை நரக நெருப்பு தீண்டாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூறப்பட்டிருக்கும் இந்த சுப செய்தியை அடைவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹுவின் பாதை என்பதற்கு பலர் பல்வேறு விளக்கங்களை கொடுத்திருந்தாலும் எளிமையாக அனைவரும் விளங்கிக் கொள்ளும் விதமாக நாம் விளக்கம் சொல்லுவதாக இருந்தால், அல்லாஹுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக பாடுபடுதல், அல்லாஹ் கூறிய கட்டளைகளை செயல்படுத்துவதற்காக முயற்சித்தல், அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக காட்டியிருக்கும் நடைமுறைகளை செயல்படுத்துவதற்காக போராடுதல், அதற்காக உடலால், பொருளால், நேரத்தால் உழைத்தல், இது போன்ற முயற்சிகளின் பொழுது யாருடைய பாதங்களிலெல்லாம் புழுதிப்படுகின்றனவோ அவர்களுக்கும் இந்த சுப செய்தி உரித்தானதாகும் என்பதைத்தான் குரான் ஹதீஸ் வழிகாட்டுதலிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த பாக்கியங்களை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.